வணக்கம் தமிழ் மக்களே. இன்று நாம் கபிலர் என்ற ஒரு புலவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கபிலர் என்ற புலவருக்கும் அங்கவை சங்கவை என்ற அந்த இரு பெண்களுக்கும் ஒரு தொடர்புண்டு என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாம், கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரிவள்ளல் முல்லைக்கு தேர் கொடுத்தான் என்று நாம் பாடநூல்களில் படித்திருப்போமே, அந்த பாரிவள்ளலுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நண்பர் என்றால் அவர் கபிலர். இந்த கபிலர் பாரிவள்ளலுக்கு மட்டும் நெருக்கமான நண்பர் அல்ல, மற்ற சேர, சோழ, பாண்டிய என்ற மூன்று மன்னர்களுக்கும் மிகவும் இணக்கமான ஒரு புலவர். இந்த கபிலர் எழுதிய குறிஞ்சிப்பாட்டில் 99 வகையான பூக்களை பற்றி குறிப்பிடுகிறார். அந்த பூக்கள் காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடு வேரி, தேமாம்பூ, மணிச்சிகை, உந்தூள், கூவிரம், எருளம், சுள்ளி, வடவனம், வாகை, குடசம், கூவிலம், செவ்விலம், கருவிலம், பயணி, வாணி, பசும்பிடி, வகுலம், காயா, பகன்றை, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிலை மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, அதிரல், செருந்தி, செண்பகம், கரந்தை, குளவி, மாம்பூ, முல்லை, தில்லை, பாலை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மொவ்வல், கோடல், குகுடி, சேடல், செம்மல், சிறுசங்குரளி, கோடல், கைதை, வழை, காஞ்சி, கருமணி, குவளை, பாங்கர், மரவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பிண்டி, வஞ்சி, பிலாசம், பித்திகம், சிந்துவாரம், துழாய், தோன்றி, நந்தி, நரவம், நறுபொன்னாகம், தும்பை, பாரம், பீரம், பைங்குரு, கத்தி, ஆரம், கால்வாய், வேங்கை, நாகப்பூ, நல்லிருநாரி, குருந்தம், புன்னை, புழுகு. இத்தனை வகையான பூக்களை பற்றி அவர் குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிடுகிறார்.
பறம்பு நாட்டை ஆண்ட சிற்றரசர்களில் ஒருவன்தான் இந்த பாரி. மிகவும் அழகான வலிமையான மக்களை கொண்ட ஒரு மன்னன். ஏற்கனவே ஒரு முறை இவனிடம் தோற்று போயிருந்தார்கள் மூவேந்தர்கள்.
இந்த பாரிவள்ளலை மிகவும் பெருமையுடன் பசுமையான நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அந்த பாரிவள்ளலை பார்த்து மற்ற மூன்று மன்னர்களுக்கும் சிறிது பொறாமை. அவர்கள் அந்த பாரிவள்ளல் மீது படையெடுத்தார்கள். அதாவது வஞ்சகம் செய்து படையெடுத்து பாரிவள்ளலை வீழ்த்தினார்கள். பின்பு அந்த இரு பெண்களையும் தாய் தந்தை அற்ற அந்த இரு பெண்களையும் கபிலர் தனது வளர்ப்பில் வைத்து அவர் வளர்த்து வந்தார்.
தனது நண்பரின் மகளை தன் மகள்களைப் போலவே வளர்த்து வந்தார் கபிலர். கபிலரிடம் தமிழ் கற்ற பெண்கள் புத்திசாலியில் மிகவும் சிறந்து விளங்கினார்கள். தமிழ் கற்றால் மிகவும் பெருமை. அதுவும் கபிலரிடமே தமிழ் பயின்ற அந்த பெண்கள் கேள்வி ஞானத்தில் மிகவும் சிறந்து விளங்கினார்கள் என்று சொல்லவும் வேண்டுமா?
சிறிது காலம் கழித்து அவர்களுக்கு மணமுடிக்கும் அந்த வயதும் வந்தது. இதற்குள்ளாக கபிலர் உண்ணா நோம்பிருந்து உயிர் துறந்தார். அதாவது கபிலர் குன்று என்று ஒன்று இருக்கிறது, திருக்கோவிலூர் அருகே இருக்கிறது. இப்ப போனாலும் நீங்க அந்த குன்றை பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் அருகே திருக்கோயிலூர் என்ற இடத்தில் இந்த கபிலர் குன்று அமைந்துள்ளது. தமிழில் ஆர்வம் இருந்தால் சென்று பாருங்கள்.
உண்ணா நோன்பிருந்து கபிலர் உயிர் துறந்தார். இந்த இரு பெண்களையும் ஔவையாரிடம் ஒப்படைத்துவிட்டு அவர் சென்று விட்டார். பிறகு ஔவையார் என்ன செய்தாங்க, இந்த இரு பெண்களுக்கும் திருக்கோவிலூர் மலையமான் மகன் அவரை இரு பெண்களையும் ஒரே மன்னனுக்கு மணமுடித்து வைத்தார். அந்த காலத்துல அதெல்லாம் சகஜமா இருந்திருக்கலாம். அப்படி மணம் முடிக்கும் போது ஔவையார் என்ன சொன்னாங்கன்னா, மூன்று மன்னர்களையும் சேர, சோழ, பாண்டிய இந்த மூன்று மன்னர்களின் சம்மதத்துடன் தான் உங்களுக்கு திருமணம் செய்து முடிப்பேன் என்று அங்கனமே அந்த மூன்று மன்னர்களையும் அழைத்தார். ஔவையார் கூப்பிட்டா அவங்களாம் வரமாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவ்வளவு நெருக்கமானவங்க அந்த புலவருக்கு அந்த மன்னர்கள். அவர்களது ஆசீர்வாதத்தோடு தான் அந்த இரு பெண்களுக்கும் அங்கவை சங்கவை, நம்ம இப்ப கிண்டலா சினிமாவில பார்த்து சொல்லக்கூடிய அந்த பேர், அந்த கடையேழு வள்ளலான பாரி வள்ளலின் மகள்களின் பெயர் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. இந்த கபிலர் பூக்களை பற்றி மட்டுமல்ல, நிறைய விதமான மரங்களை பற்றியும் விலங்குகளை பற்றியும் சங்க காலத்துல நிறைய வகைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத, மரங்கள்ல அத்தனை வகை இருக்குன்னு அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்களை அந்த சங்ககால பாடல்ல அவர் குறிப்பிடுகிறார். இந்த கபிலர் குன்று அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அந்த கபிலர் குன்று என்று ஒன்று இப்பொழுதும் இருக்கிறது. நீங்க இதுவரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்களா? இனிமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோஸ் பார்த்ததுக்கு நன்றி.